இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.
அற்பத்தனமான, கேவலமான, முட்டாள்தனமான நீங்கள் வீழ போகிறீர்கள் தான் நான் சொல்றேன். என்னைய ஒருவரை கூட சந்திக்க விடாம வைக்கிறேன்னா இதுதான் உங்களுடைய பெரியாருடைய பெண்ணிய லட்சணமா நான் கேட்கிறேன். தலைமை ஸ்டாலின் அவர்களுக்கு நான் வைக்கிற எச்சரிக்கையா இருக்கும். வழக்கு போடு, எவ்வளவு வழக்கு வேணாலும் போடு, சந்திக்க தயாரா. திமுக அரசுக்கு நான் இப்போ ஒரு கேள்வியை வைக்கிறேன், முன் வைக்கிறேன். பெரியார் மண், பெரியார் மண், பெரியார் சொல்லிட்டீங்கன்னு பயங்கரமா வந்து கேள்வி கேட்டு பண்ணிட்டு இருக்கீங்களே. இந்த பெரியார் மண் நீங்க சொல்லக்கூடிய, நாங்க ஈரோட்டு மண் சொல்லக்கூடிய இதுல ஒரு பெண் உங்கள் ஒட்டு மொத்த திராவிடத்தை எதிர்த்து நிற்கிற அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக நிறுத்தியிருக்கார். என்னைய ஒருவரை கூட சந்திக்க விடாம வைக்கிறேன்னா இதுதான் உங்களுடைய பெரியாருடைய பெண்ணிய லட்சணமா நான் கேட்கிறேன். நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் தூக்கி பிடிச்ச கொடி புலிக்கொடி, அந்த கொடியை சுமந்துட்டு அன்றைக்கு அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகுனாங்க. இன்றைக்கு அந்த அறமாகவே நாங்கள் நின்று இந்த திமுகவை அழிப்போம். இதுதான் திமுக தலைமை ஸ்டாலின் அவர்களுக்கு நான் வைக்கிற எச்சரிக்கையா இருக்கும். வழக்கு போடு, எவ்வளவு வழக்கு வேணாலும் போடு, சந்திக்க தயாராக்கிற. இன்னொன்றை சொல்லிக்கிறேன், பகைவனை கூட காட்டி கொடுக்க கூடாது, எதிரியை கூட காட்டி கொடுக்க கூடாது, அது அறம் அல்ல என்றுதான் நேற்று அமைதியாக கடந்து போனேன். எவ்வளவு சிக்கலாக இருந்தாலும், என்னை என்ன நீங்கள் எப்படிப்பட்ட நெருக்கடி கொடுத்திருந்தாலும் நான் கடந்து போனேன். கடந்து போனதற்கு ஒரு காரணத்தை நான் இப்பொழுது சொல்கிறேன். பிரபாகரனுடைய தங்கையாக, தலைமைக்கு கட்டுப்பட்டவளாக, இந்த மண்ணில அரசியலை நேர்மையாக தூய்மையாக இந்த மக்களுக்காக செய்யறதுக்கான ஒரு நோக்கம் இங்கு இருந்ததுனால நான் கடந்து போனேன். ஆனால் இப்பொழுது சொல்கிறேன், இனி ஒருபோதும் இவர்களுடைய இந்த அராஜகத்துக்கு கொடுங்கோலுக்கு நான் ஆளாக மாட்டேன். ஏனென்றால் பார்க்கும் இடங்கள்ல சாலை வசதி இல்லை, சாக்கடை வசதி இல்லை, மருத்துவமனைகளுக்குள்ள போர் என்ற நோயாளிகள் பெரும் வேதனைக்குள்ளாகிறாங்க. எவ்வளவோ சிக்கலுக்கு சுற்றுச்சூழல் காக்கப்படல. இந்த சிக்கலை எல்லாம் யார் தீர்க்கிறது? இன்னைக்கு துப்புரவு தொழிலாளர்களாகட்டும், மற்ற எல்லா இந்த வணிகம், அதே போல மாட்டு வண்டி எடுத்துட்டு காலம் காலமாக இந்த மண்ணில் வணிகம் செய்தவர்கள் எல்லாருமே பாதிப்புகள் உள்ளாகி இருக்கிறாங்க. திமுக ஒன்றே ஒன்று நினைக்கிறது, நாம் தமிழர் வேட்பாளரை மக்களை சந்திக்க விடாமல் செய்தால் நாம் வென்று விடலாம், காசை கொடுத்து விடலாம் நினைக்குது. அற்பத்தனமான, கேவலமான, முட்டாள்தனமான நீங்கள் வீழ போகிறீர்கள் தான் நான் சொல்றேன். என்னன்னா, ஆரத்தி தட்டு எடுக்கும்போது 200 ரூபாய் போடுறீங்க, மக்கள் என்னை ஆரத்தி எடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்பி வைப்பார்கள். இதோ நான் இந்த புலிக்கொடியோடு என் மக்கள்கிட்ட நான் வாக்கு சேகரிக்க போறேங்க.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.